இந்த நபிகளாருடைய இறுதி நாட்கள் என்கிற அந்த செய்திக்கு போவதற்கு முன்னாடி இன்றைய தினம் எமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹாபாக்கள் எப்படியான பாசத்தை வைத்திருந்தார்கள் என்பதை நாம் தெரிந்தாலே நபிகளாருடைய இறுதி நாட்களில் அவர்கள் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பார்கள் என்பதையும் எம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய அருளும் கருணையும் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை உங்களிடத்தில் நான் பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நபிகளாருடைய இறுதி நாட்கள் என்கிற அந்த செய்திக்கு போவதற்கு முன்னாடி இன்றைய தினம் எமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹாபாக்கள் எப்படியான பாசத்தை வைத்திருந்தார்கள் என்பதை நாம் தெரிந்தாலே நபிகளாருடைய இறுதி நாட்களில் அவர்கள் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பார்கள், அதே போன்று நபி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த நபித்தோழர்களுடன் பாசம் வைத்திருந்தார்கள் என்கிற செய்தியை தெரிகிற போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த நிலையில் அந்த தோழர்களை விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் என்பதையும் எம்மால் புரிந்து கொள்ள முடியும். நபி அவர்கள் எந்த அளவுக்கு சமுதாயத்தை உருவாக்கினார்கள் என்றால் வேறு எந்த நபியையும் வரலாற்றில் நீங்கள் பார்க்க முடியாது. எனக்காக துஆ கேளுங்கள், எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கிற மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அல்லாஹு தாலா கூடுதல் சிறப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் புரிந்ததாக, பரக்கத் புரிந்ததாக அல்லாஹுடைய தூதர் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிய அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்லுகிறார்கள்? எனக்காக வேண்டி துஆ கேளுங்கள், அத்தஹியாத் அமர்விலே எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இது யார்கிட்ட சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ்? டைரக்டாக நம்மகிட்ட சொன்னது இல்லையே. கொழும்பில் வாழக்கூடியவர்களே அல்லது இன்றைக்கு வாழ்கிற இஸ்லாமிய சமுதாயமே என்று சொல்லவில்லை. ரசூலுல்லா டைரக்டாக சொன்னது யாருக்கு என்று சொன்னால், அன்றைக்கிருந்த அந்த நபி தோழர்களை பார்த்தே தான் சொன்னார்கள். என்னுடைய தோழர்களே, எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். எப்படி கேளுங்கள்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், முஹம்மதுக்கு யா அல்லாஹ் அருள் புரிவாயாக. வாலா ஆலி முஹம்மத், முஹம்மதுடைய குடும்பத்துக்கு அருளை புரிவாயாக என்று கேளுங்கள். எப்படியான அருளை கேளுங்கள்? கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் எப்படி அருள் புரிந்தானோ அதே போன்ற அருளை என்னுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ புரிவாயாக என்று கேளுங்கள். என்னுடைய தோழர்களே, எனக்கும் என் குடும்பத்துக்கும் பரக்கத்தை கேளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மத், எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் பரக்கத்தை கேளுங்கள். எப்படிப்பட்ட பரக்கத் தெரியுமா? ஏனோ தானோ என்கிற பரக்கத் அல்ல. கமா பாரக்த அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிமுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாவாகிய நீ எப்படி அருள் புரிந்தாயோ, பரக்கத்தை கொடுத்தாயோ, அதே போன்ற பரக்கத்தை எனக்கும் இந்த தலைவருடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் வழங்குவாயாக என்கிற கேட்கிற நிலையில்தான் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். இதற்கு மாற்றமாக பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு நோவினைக்குள்ளாக்கப்பட்டார்கள். பாச பிணைப்பு இருப்பதை விட அவர்களை பதற வைக்கிற காரியத்தை தான் பனு இஸ்ரவேல் செய்தார்கள். நாற்பது இரவுகள் போனார்கள் அல்லாஹுவை சந்திப்பதற்காக. மூசா நபி கடல் கடந்து கூட்டிக்கிட்டு வந்து அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று பனு இஸ்ரவேலுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கட்டளையிட்டார்கள். அதை ஏற்றுக்கிட்ட பனு இஸ்ரவேல் சரி என்று சொல்லிவிட்டு நாற்பது இரவுகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போனதற்கு பிறகு, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாக நியமித்து விட்டு போனதற்கு பிறகும் போயிட்டு வாரத்துக்கு இடையில இன்னொரு கடவுளை, அதுவும் காளை மாட்டை, பகுத்தறிவற்ற ஒன்றை கடவுளாக கற்பனை செய்கிற நிலைக்குத்தான் இருந்தார்கள். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படாத பாடுபட்டார்கள். எந்த அளவுக்கு அது தெரியும் நமக்கு, அந்த சம்பவம் தெரியும்.
மாட்டை உருக்கி கடலிலே தூக்கி எறிந்ததற்கு பிறகு தங்கத்தால் செதுக்கப்பட்ட மாட்டை நெருப்பில் போட்டு மூசா நபி உருக்கி கடலிலே எறிந்ததற்கு பிறகு உங்கள் கடவுளுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டு புரிய வைக்கிற நிலையில்தான் மூசா நபி படாத பாடுபட்டார்கள். ரசூலுல்லாஹ் கூட ஒரு கட்டத்தில் சொல்கிறார்கள், என்னை விட மூசா மிகப்பெரிய பொறுமைசாலியாக இருந்தார்கள். ஏன்? அந்த பனு இஸ்ரவேலுடைய குணநலங்கள் அப்படி இருந்தது. அவங்க வந்து காரணத்துடன் தான் நம்புவேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் சமியானா வ அத்தானா, நீங்கள் சொல்லுங்கள் யார் ரசூல், நான் கட்டுப்பட தயாராக இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பாச பிணைப்புடன் ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். மூசாவே, அல்லாஹுவை நாங்கள் நம்ப வேண்டும் என்றால் அல்லாஹுவை நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த நபி தோழராவது, ரசூலுல்லாஹுனுடைய தோழர் சஹாபி, அல்லாஹுவை நான் பார்க்க வேண்டும் யார் ரசூலுல்லாஹ், அப்போதுதான் நான் நம்புவேன் என்று சொன்னார்களா? எந்த ஒரு நபி தோழராவது அல்லாஹுடைய ஒளியாவது நான் பார்க்க வேண்டும் அப்போதுதான் நம்புவேன் என்று வாதம் வைத்தார்களா? கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னால் ஏற்க தயாராக இருந்தார்கள். மிஹ்ராஜ் பயணம் போன போது காஃபிர்கள் ஏற்க மறுத்து அதை வாதம் செய்தார்கள். அரைகுறையாக ஈமான் இருந்தவர்கள் கூட விலகிச் சென்றார்கள். அதிலே குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வானுலகத்திற்கு சென்றாராம், மிஹ்ராஜ் பயணம் முகம்மது போனாராம், ஜெருசலத்தில் இருக்கும் பைத்துல் முகத்தஸில் போய் நபிமார்களுக்கு தொழுகை நடத்தினாராம். முகம்மது என்ன பொய்யவெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அபூபக்கரே என்று காஃபிர்கள் பேசினார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன கேட்டார்கள்? இந்த வார்த்தையை முகம்மது சொல்வதை நீங்கள் கேட்டீர்களா? ஆமாம், ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார் முகம்மது, அப்படி என்றால் நான் நம்புவேன். அபூபக்கர், இதை நீங்கள் நம்புவீர்களா? ஆமாம், நான் நம்புவேன். இதைவிட பயங்கரமான வார்த்தைகள் எல்லாம் நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். வானத்திலிருந்து அல்லாஹ் பேசியதாக செய்தி வந்ததாக சொல்லுகிறார் முஹம்மத், அதையே நான் நம்புகிறேன். மிஹ்ராஜ் பயணம் போனதை நான் நம்பாமல் இருப்பேனா என்று சொன்னார்கள். இது சஹாபாக்கள். இதே மாதிரி மூசா அலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட ஒரு கட்டத்தில் என்ன கேட்கிறார்கள்? அல்லாஹ்வுக்காக எனக்கு உதவி செய்பவர்கள் உங்களில் யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் மட்டும்தான் நாங்கள் அல்லாஹ்வுக்காக உதவி செய்பவர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நபித்தோழர்கள்ட்ட நீங்கள் இப்படி பார்க்க மாட்டீங்க. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்தில் பத்ர் யுத்த கடம் அன்சாரிகளை பார்த்து ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க. என்னதான் முஹாஜிரின்கள் பத்ர் யுத்த களத்தில் எதிரிகளை சந்திப்பதற்கு தயாராக இருந்தாலும் இந்த மதீனத்து வாசிகளாகிய அன்சாரிகள் நமக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று எப்படி அபிப்பிராயத்தை கேட்பதே என்று ரசூலுல்லாஹ் கொஞ்சம் தடுமாறுகிறார்கள். இதை புரிந்து கொண்ட அன்சாரி தோழர்கள், யார் ரசூலுல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறீர்கள், எதை எதிர்பார்க்கிறீர்கள்?
மூசாவை பார்த்து பனு இஸ்ரவேல் சொன்னார்களே, ஃபத்ஹப் அந்த வரப்புக ஃபகாத்திலா, மூசாவே நீயும் உன்னுடைய இறைவனும் போய் யுத்தம் செய், எங்களை விட்டால் போதும் என்று சொன்னார்களே, அதை போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம் யா ரசூலல்லாஹ். கடல் இருக்கிறது, இந்த கடலிலே போய் நீங்கள் குதியுங்கள் என்று சொன்னால் உடனடியாக என்ன ஏது என்று கேட்காமல் நாங்கள் குதிப்போம் யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்லுங்க, நாங்கள் பதில் பதில் களத்துக்கு வருகிறோம் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு அதற்கு பிறகுதான் சந்தோஷம். இதுதான் சஹாபாக்கள். இப்படி நெருங்கி நெருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்தார்கள்? நபித்தோழர்களுடன் இருந்தார்கள். பாசம்னா அந்த அளவுக்கு பாசமா இருந்துச்சு. பாசத்தின் வெளிப்பாடாக பச்சை பொய்யான செய்தியெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காரி துப்பினா அதை பிடிக்கிறதுக்கு நபித்தோழர்கள் இருந்தார்கள். இதெல்லாம் போய் இட்டு கட்டப்பட்டது. ரசூலுல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெளியூருக்கு போயிட்டு வந்த சஹாபிய பெண்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னார்கள், அவர்களுடைய தலைவர்களுக்கெல்லாம் காலில் விழுகிறார்கள், நான் உங்களுடைய காலில் விழட்டுமா? அதெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. அப்படி விழுவதற்கு அனுமதி இருக்கும் என்றால் ஒவ்வொரு மாப்பிள்ளை மாறுற காலையும் பொஞ்சாதி மாற நான் விழ சொல்லுவேன், ஆனால் இஸ்லாத்தில் அதற்கு அனுமதி கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட மோசமான விடயங்களை ரசூலுல்லாஹ் எதிர்த்தார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுடனும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலையும் மிக மிக நெருக்கமாக இருந்தார்கள். அப்பதான் புரியும் நமக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பிரிவின் வழியை சஹாபாக்கள் எந்த அளவுக்கு எதிர்கொண்டார்கள் என்பதை புரியும். அதே மாதிரி சஹாபாக்களை எந்த நிலையில் விட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் போகிறார்கள் என்பதையும் அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நபியே உன்னை இவர்கள் நேசிப்பது உண்மையாக இருந்தால், அல்லாஹ்வை நேசிப்பது உண்மையாக இருந்தால் இவர்களிடத்தில் நீ சொல், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை இவர்கள் நேசிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்றைக்கு இருந்த சில அரைகுறையான ஈமான் உள்ளவர்கள் இருந்தார்கள். அவங்க அல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கிறோம், உன்னையெல்லாம் நான் நேசிக்கல முகமதே என்பது போன்ற காஃபிர்கள் சொல்லி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ்வை நேசிக்கிறோம், உன்னைய நாங்கள் உதாசீனம் பண்ணுகிறோம் என்பது போன்று சொன்னார்கள். அப்போ சொல்லும் நிலையில தான் அல்லாஹ் சொல்றான், இல்லை அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்றால் நபியே நீ அவர்களிடத்திலே போய் சொல், என்ன சொல், ஃபத்தபி ஊனி, முகம்மதாக என்னையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும் முதல்ல, அப்புறம் தான் அல்லாஹ்வை நேசிக்கிற கதைக்கே நீங்க போகணும். அப்படி நீங்கள் முகம்மதை நீங்கள் பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் அப்பதான் உன்னைய நேசிப்பான். அப்ப ரசூலுல்லாஹுனுடைய தோழர்கள் அல்லாஹுனுடைய தூதர் அவர்களை நேசித்தார்கள், அல்லாஹுவை நேசித்தார்கள், மறுமையை நேசித்தார்கள். இப்படிப்பட்ட இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கை சகோதரர்களே, இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில குடும்பத்தை பார்க்கணும், அங்கே போகணும், அந்த ட்ரிப் போகணும், இந்த ட்ரிப் போகணுங்கிற வாழ்க்கை அல்ல, நெருக்கடியான பொழுதுபோக்கு மிக்க வாழ்க்கை அல்ல. இருபத்தி நாலு மணித்தியாலும் சிந்தனையும் நோக்கம் எப்படி இருந்துச்சுன்னா யுத்தம். அபு சுஃபியான் வருவார், அபூஜஹில் வருவானா, உத்பா வருவானா, எந்த சைட்லேருந்து யுத்தம் வருமோ, எப்படிப்பட்ட நிலையில் இஸ்லாத்தை பாதுகாப்பதோ என்கிற ஒரு பதட்டமான நிலை, ஈமானை பாதுகாக்கக்கூடிய மிக உச்சகட்டமான நிலை, போராட்டத்துக்கு மத்தியிலான வாழ்க்கை. இந்த நிலையில பஞ்சமும் வறட்சியும் சோதனையும் ஆடைகளில் கூட குறைவான நிலையில் கூட அவருடைய வாழ்க்கையை பயணித்துக் கொண்டிருக்கிறதா? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு நேசித்தாங்க என்பதுக்கு பாருங்க. அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவர்கள், அதே மாதிரி தல்ஹா ரதியல்லாஹு அவர்கள் உஹது யுத்த காலத்தில் சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, எல்லோரும் ரசூலுல்லாஹ் விட்டு ஓடிவிட்டார்கள், எல்லாரும் ரசூலுல்லாஹ் விட்டு ஓட்டாங்க. அப்போ இந்த அபூ தல்ஹா ரதி அவர்களும் தல்ஹா ரதி அவர்களும் வரலாற்றில் எப்படி வருதுன்னா, ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹை எப்படி சுற்றி வளைத்து கொண்டார்கள், யாரும் தாக்கக்கூடாதுன்னு. இவன் எப்படி போட்டுன்னு போனா தான் எனக்கு என்னப்பா, ஒதுங்கின்றோம் என்று ஒதுங்காமல் எல்லா நபி தோழரும் போகிறார்கள். அதோடு சேர்ந்து நாலும் பத்தோட பதினொன்னா போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாத யாரும் காண மாட்டார்கள், எல்லாரும் தான் போயிட்டார்களே, அல்லாஹ் மன்னிக்கத்தானே போகிறான் என்று ஒதுங்கலாம். இல்லை, அம்புகளை வீசு வீசுகின்றவர்கள் எனக்கு என்னை தாண்டித்தான் வீச வேண்டும். ஒரு கட்டத்தில் நபித்தோழர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எட்டி எட்டி பார்க்க வேண்டாம், அம்பு வருகிற எதிரினுடைய திசையை நீங்கள் எட்டி எட்டி பார்க்க வேண்டாம், என் நெஞ்சுக்கு பிறகு என் மார்புக்கு பின்னால் உங்கள் தலையை வைத்துக் கொள்ளுங்கள் யா ரசூலுல்லாஹ். அங்கிருந்து வருகிற அன்புகள் இது கேடயமாக, என் மார்பு கேடயமாக உங்களுக்கு இருக்கட்டும் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, இப்படியான ஒரு பாசம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த நபி தோழர்கள் வைத்திருந்தார்கள். அதில் குறிப்பாக சொல்கிற ஒரு யுத்த களம் தான் ஹந்தக் யுத்தம், அகல் யுத்தம் என்று சொல்லுவோம். இந்த அகல் யுத்தத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகிறது. மதீனாவுக்கு போனதுக்கு வேறு நடைபெறுகிறது. எதிரிகள் எத்தனை பேர்? பத்தாயிரம் பேர். குறைஷிகள், யகூதிகள், யூதர்களும் சேர்ந்து முஸ்லிம்களை தாக்குவதற்காக வருகிறார்கள். முஸ்லிம்கள் மூவாயிரம் பேர், ஏறக்குறைய பத்ர் யுத்தம் போலதான். பத்ர் யுத்தத்தில் முஸ்லீம்கள் முந்நூறு பேர், எதிரிகள் ஆயிரம் பேர். இதில் எதிரிகள் பத்தாயிரம் பேர், முஸ்லீம்கள் மூவாயிரம் பேர். இந்த நிலையில் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் இடத்தில் பொறுப்பு சாட்டியிருந்தாலும் அதற்குண்டான தளத்தை உருவாக்க நினைத்தார்கள். அப்பதான் ரசூலுல்லாவுக்கு என்ன செய்வது என்று தெரியாத நிலையில்தான் ஈரானிலிருந்து பாரிஸிலிருந்து வந்த சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஐடியா கொடுக்குறாங்க, எங்களுடைய ஊர்களில் நாங்கள் யுத்தம் செய்யும் போது அகழ் தோண்டுவோம், எதிரிகள் வராமல் இருப்பதற்காக வேண்டி அகழ் தோண்டும். அதாவது ஒரு பிரதேசத்தில் இருந்தால் அதை சுற்றி என்ன செய்வாங்க, குழியை தோண்டுவார்கள். அந்த படிமுறை விவசாயம் என்று சில இடத்துல செஞ்சு வச்சிருவாங்க, வெட்டி வெட்டி வெட்டி. இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் பள்ளத்தாக்குகள் போன்று தோண்டுவார்கள். அந்த பள்ளத்தாக்குகளை போன்று நாங்கள் தோன்றி எதிரிகளை வரவிடாமல் நாங்கள் இங்கிருந்து அம்பு வீசுவோம். கோட்டைகளாக கட்டி யுத்தம் செய்கிற ஒரு முறை. அதே போன்று எதிரிகள் வராமல் இருப்பதற்காக வேண்டி அகழ் தோன்றி ஒரு இடத்துல அவங்க கூட கூட்டி நிற் கூடி நிற்பார்கள். வருகிற எதிரிகள் எதிர்கொள்ள முடியாமல் அந்த பள்ளத்தாக்குக்கு மற்ற புறத்தில் நிற்பார்கள், இங்கிருந்து அம்புகளை வீசுவார்கள். இப்படியான ஒரு நிலைக்கு நாங்கள் உருவாக்குவோம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஹஃப்ரில் ஹந்தக்.
ஹந்தக் தோண்டுவதற்கு, அகழ் தோண்டுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். இப்போ இந்த அகழ் தோண்டப்படுது பாருங்க. பத்தாயிரம் பேருக்கு வருகிறார்கள். ஒளிந்து கொள்ளலாம், மறைந்து கொள்ளலாம், தேவையில்லாத வேலை என்று சொல்லலாம். ஐடியா கொடுத்து நபித்தோழர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தார்கள் என்று சொன்னால் பாருங்க, பசி முதல் பிரச்சனை என்று சொன்னால் அவர்களுக்கு பசி. நாங்கள் கடுமையாக பசியாக இருந்தோம், தாங்கிக் கொள்ள முடியாத பசி. அடுத்தது அந்த அகழ் தோண்டுகிற அந்த நாளில் கடுமையான குளிர். சும்மா இங்கே இருக்கிற குளிர் மாதிரியெல்லாம் இல்லை, அப்படியே சுள்ளு சுள்ளுன்னு உள்ள ஏறும் அந்த குளிர். கம்பளிகள் இருந்துச்சா? ஆடையும் எங்களிடத்தில் இருக்கவில்லை. குளிர் எங்களை தாக்கியது, பசி எங்களை தாக்கியது, மண்ணை தோண்டுகின்ற நிலையிலே அந்த வேதனையும் எங்களை தாக்கியது. ஆனால் நபி அவர்கள் மீது வைத்த பாசத்தின் காரணமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னதற்காக வேண்டி நாங்கள் அகழ் தோண்டி கொண்டிருந்தோம். அது சும்மா பாலைவன மண் மாதிரியும் கிடையாது அந்த பகுதி. தோண்டுகிறார்கள் தோண்டுகிறார்கள், கல்லுகள் பாறைகள் வருகிறது. எப்படி இருக்கும்? ஆளை பிடிக்கிறதுக்கு போவோம், கிணறு தோண்டுவதற்கு யாராவது கூலி வேலை செய்வர்களை தேட போவோம். அவனுக்கு இந்த இடத்துல தோண்டுங்க. அவன் தோண்டி பார்த்துட்டு உள்ள பாறாங்கல் எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் இது எங்களுக்கு முடியாது, வெட்டின அளவுக்கு காசை தாங்க நான் போகிறேம்மா, இதுக்கு மேலே தோண்ட முடியாது. பத்தாயிரம் ரூபா பேசுனீங்கன்னா இருபதனாயிரம் ரூபா தந்தா தோண்டுவேம்மா, இல்லாட்டி முடியாதுன்னு போயிடுவான். ஏன்? தோண்டிக்கிட்டு போகும்போது கஷ்டம், விட்டுட்டு போயிடுவான். அகழ் தோண்டுகிறது சும்மா ஒரு சின்ன வட்டத்தில் இல்லை, ஒரு பெரிய பிரதேசத்தில் நபித்தோழர்கள் சேர்ந்து தோண்டுகிறார்கள். தோண்டுகிற போது அந்த பகுதியில் பாறாங்கல் வருகிறது. சகோதரர்களை, இந்த நிலையை நீங்கள் எப்படி யோசிக்கணும் என்றால், பசி, குளிர். குளிரில் ஒரு மனுஷனுக்கு வேலை செய்ய முடியாது, அதுக்குரிய ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டா தான் முடியும். குளிர் ஷூட்டரை போட்டா தான் முடியும். பசியாக இருக்கும்போது குளிராக இருந்தா அந்த குளிர் இன்னும் பசியை தூண்டும். உடம்பு சராசரியாக முப்பத்தி ரெண்டு செல்சியஸில் இருக்கணும். அந்த முப்பத்தி ரெண்டு செல்சியஸுக்காக வேண்டி குளிராக இருக்கிற உடம்பு உடம்புக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதான் குளிர் நேரத்தில் மழை நேரத்தில் ஏன் பசி வருது? உடம்பு உள்ள வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். குளிராக்குறதுக்கு உடம்பை ஹீட்டாக்குவதற்குண்டான வேலையை செய்து கொண்டே இருக்கும். வெளியில உள்ள அந்த சூழ்நிலையை மாற்றி உடம்பு குளிராக இருப்பதற்கு மாற்றிக்கொண்டே இருக்கும். அதை கம்பளி ஏதோ நம்ம போட்டோம்னா அந்த சூடு நம்மளை தாங்கும். ஆனால் சஹாபாக்கள் அந்த கம்பளி கிடையாது, சரியான ஆடை கிடையாது, பசி, குளிர். இந்த நிலையில மண்ணு தோண்டி கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அந்த நாளிலே மண்ணை தோண்டி கொண்டு அகழ் தோண்டி கொண்டிருந்தோம். வகுன்னா நஹ்மிலு துராப அலா மதூனினா, எங்களுடைய தோள்களில் நாங்கள் மண்ணை சுமந்து கொண்டு தோண்டி கொண்டிருந்தோம். இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க நீங்க நினைக்கிறேன்? ரெண்டு மசூராவுக்கு வந்து மூணாவது மசூராவுக்கு ஏன் வரலன்னா எல்லாருக்கும் உங்கள் பஞ்சாயத்திலே கலந்துக்கணுமா? நாங்கள் குடும்பம் இல்லையா, எனக்கு வேலை பிஸி, காரணம் சொல்கிறான். நியாயமான காரணமாக இருக்கான்னு வைங்க. ஒரு சின்ன மார்க்க விஷயத்தில் கலந்து கொள்ளுங்கண்டா. இன்னைக்கு கூட ஜும்மாவுக்கு கடைசியாக வந்து நேரத்தோட போறவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா கடைசி சப்பை பிடிக்கணும், அப்பதான் போகும்போது சலாம் கொடுத்ததோட டக்கு நேரத்தோட போகலாம். எல்லாம் பிளான்.
இவங்க எந்த கூட்டம்னா அல்லாஹ்வை மறுமை நாளை விசாரிக்கும் போது அல்லாஹ்வுக்கே டிமிக்கி காட்டிட்டு ஓடலாம்னு நினைக்கிறாங்க சொர்க்கத்துக்குள்ள. ஏன் இங்கிட்டு விசாரிக்கும் போது இங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு தான் இது. இல்லை சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்விடத்திலே சஹாபாக்கள் ஏன் படாத பாடுபட்டார்கள்? எதுக்கு? மறுமையினுடைய அந்த வெற்றிக்காக வேண்டி. மறுமை வெற்றி என்பதை விட நபித்தோழர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், நரகத்தினுடைய கோட்டிலே இருந்தோம், நரகத்தினுடைய விளிம்பில் இருந்தோம், எங்களை சத்தியத்தை சொல்லி இந்த சொர்க்கத்தின் பக்கம் மறுமை உண்டு, மறுமை ஒன்று உண்டு உண்டு, நரகம் என்ற ஒன்று உண்டு என்று எங்களை காத்த அகிலத்தினுடைய ஒரு தூதுவர் தான் இவர். அவரை நாங்கள் நேசிக்கின்றோம், அவரை நாங்கள் விரும்புகிறோம். யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விட உங்களை நான் நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், கட்டளையிடுங்கள், செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த அகல் யுத்த நேரத்தில் ரசூலுல்லாஹை தான் அப்ப கூட சஹாபாக்கள் பார்க்கறாங்க. இவங்க தூக்கிட்டு போறாங்க, தோளில் மண்கள் படிந்த நிலையில் இருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, எங்களுடைய தோள்களில் துராப் மண்கள் படிந்த நிலையில் இருந்தது. அப்ப ரசூலுல்லாவை நாங்கள் பார்த்தோம். பார்க்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹாயா உட்காரல, டென்ட் அடிச்சு அதுக்குள்ள போய் குளிரா இருக்கும்போது உட்காரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர்களை நாங்கள் பார்த்தோம், அவர்கள் பசியின் காரணமாக நாங்கள் ஒரு கல்லை வயிற்றில் கட்டி கொண்டிருந்தோம். ஆனால் எமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கல்லை தன்னுடைய வயிற்றிலே கட்டி கொண்டிருந்தார்கள் பசியின் காரணமாக. ஒரு கட்டத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் அந்த சுமையை தூக்கி தூக்கி வயிற்றிலே புழுதி படிந்த நிலையிலே, மண் படிந்த நிலையிலே இருந்தது. அவங்களும் தூக்கி தூக்கி அந்த அகல் தோண்டி கொண்டிருந்தார்கள். ஒரு பாறாங்கல் எங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை தந்தது. தோண்டுகிற நேரத்தில் ஒரு பாறாங்கல் எங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை தந்தது. முடியலை. ரசூலுல்லாஹ் வராங்க, என்ன பாறாங்கல் தோண்ட முடியவில்லை, எடுக்க முடியவில்லை. ரசூலுல்லாஹ் அந்த வாங்கி ஆயுதத்தை வாங்கி ஒரு குத்து குத்துகிறார்கள். அல்லாவின் அருளின் காரணமாக, ரசூலுல்லாவின் வீரத்தின் காரணமாகவோ அந்த பாறாங்கல் மண்ணாக தூள் துகளாக மாறியது. அதற்கு பிறகு நாங்கள் தோன்றினோம். இந்த யுத்த காலத்தில் நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், குளிரும் கடுமையான கஷ்டம் இருந்துச்சு. எதிரிகள் வரும்போது இதெல்லாம் யாருக்காக செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் பிளஸ் அல்லாவுக்காக செய்தார்கள். அப்ப எதிரிகள் பத்தாயிரம் பேர் வருவதை கண்டு உங்களுடைய உள்ளத்தில் பயத்தை நீங்கள் உணர்ந்தீர்கள். ஆனா இதுக்கு யாருக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள்? அகிலத்தின் இறைவனாகிய அல்லாவுக்காக வல்லவா பாடுபடுகிறீர்கள். உங்களை நான் பாதுகாப்பேன், என் தூதரினுடைய வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறீர்கள், உங்களை நான் பாதுகாப்பேன். அல்லாஹ் சொல்றான், அந்த எதிரிகளை நோக்கி காற்றை அனுப்பினோம். அந்த யுத்தம் எதிரிகளை நோக்கி காற்றை அனுப்பினோம். எதிரிகள் யுத்த களத்திற்கே வராமல் படு தோல்வி அடைந்த நிலையில் அவர்கள் பின்னோக்கி சென்று விட்டார்கள். அதில் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகப்பெரிய நெருக்கத்தில் யார் வாழ்ந்தார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் மிக நெருக்கத்தில் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீரம் உங்களுக்கு தெரியும், இந்த செய்தியும் தெரியும். இந்த தலைப்புக்குள்ள பாருங்க, உமர் என்று சொன்னால் சைத்தானை இன்னொரு புறத்தில் போவான். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? உமர் ஒரு புறத்தில் வருகிறார் என்றால் சைத்தான் இன்னொரு புறத்தில் ஓட்டம் எடுத்து போவான். அவ்வளவு ஈமான், அவ்வளவு மார்க்கத்தில் பிடிப்பு. உமர் ரதி அவர்கள் எந்த சொல்லையும் கேட்க மாட்டார்கள் நியாயம் என்று வருகிற போது. ஹுதைஃபியாவுடைய உடன்படிக்கை நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரசூலுல்லா என்ற வார்த்தை அழி என்று எதிரிகள் சொல்லுகிறார்கள். முகம்மதே, முகம்மது ரசூலுல்லா என்பதை அந்த ரசூலுங்கிறத அழிச்சிரு என்று சொல்லுகிறார்கள். எதை சொன்னாலும் நபி தோழர்கள் கட்டுப்படுவார்கள். அப்பதான் படிப்பறிவில் அக்காலத்தில் இருந்த மிக உயர்ந்தவர் யாரு? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அலியை இங்க வாங்க, என்ன யார சொல்லா, இதுல ரசூலுல்லா என்ற வார்த்தை இருக்குதே அதை மட்டும் அழிச்சிருங்க. முடியாது. எப்படி சொல்றாங்கண்டா, லா வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், இதை நான் அழிக்கவே மாட்டேன். நீங்க சொன்னா எதை வேணாலும் நான் செய்வேன், ஆனா ரசூலுல்லாங்கிற வார்த்தை அவன் சொல்றாங்கிறதுக்காக நான் அழிக்க முடியாது, முடியாது, என்னால் அழிக்க முடியாது. ரசூலுல்லா வந்து என்ன செய்றாங்க, தடுமாறுறாங்க. காட்டு, எந்த இடத்துல இருக்குதுன்னு காட்டுங்க, நான் அழிக்கிறேன். நான் அப்ப உமர் ரதி அவர்கள் அதை கேட்ட அந்த இடத்தில் இருந்தவர்கள் பொறுமை தாங்க முடியாமல் கோபப்படுவார்கள். என்ன, நீங்கெல்லாம் ஒரு நபியா? அந்நபியுல்லாஹி ஹக்கா, நீங்க எல்லாம் உண்மையில் ஒரு நபியா? அவன் கேட்கிறாங்க, நீங்க அழிக்கிறீங்க, அவனுக்கு எதிராக போராட வேண்டாமா? இப்ப ரசூல் அடகம் இல்லை, நாங்க நபி தான், உண்மைதான், நாம் இருப்பது சத்தியம்தான் சொல்றாங்க. உமர் அவர்கள் யார் எது என்று பார்க்க மாட்டார்கள், உண்மை என்றால் அதற்காக குரல் கொடுப்பார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் இது செய்வது ஒரு அநியாயம் போன்று தெரிவது உடனே இப்படி கேட்கிறாங்க. இந்த நிலையில தான் எதிரிகளுக்கு ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறார், ஏற்கனவே செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் தந்திரத்தை அனுப்புகிறார். போர் தந்திரத்தை அனுப்புவது மிகப்பெரிய அநியாயம். ஏன்னா மூவாயிரம் பேரை வச்சு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னென்ன மாதிரி தான் திட்டம் போட்டிருக்கிறார்கள், இதன் வழியாகத்தான் வரப்போகிறார்கள் என்று எதிரிகளுக்கு தகவல் அனுப்பினால் அதை விட பெரிய துரோகம் வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பேருடைய உயிரே, அவ்வளோ பேருடைய உயிரும் பாதிக்கப்பட இருக்கிறது. இப்போ இந்த நிலையில அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் உமர் ரதி அவர்கள் ஆரம்பத்தில், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உயிரை விட உங்களை நான் நேசிக்கிறேன், என்னுடைய ஆன்மா, என்னுடைய பேச்சு, என்னுடைய மூச்சு எல்லாமே உங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கும் யா ரசூலுல்லாஹ். அதான் உயிர் கட்டுப்படுதல் என்பது. நீங்க சொன்னா மறு வார்த்தை நான் பேசவே மாட்டேன் என்று சொன்ன உமர், உமருக்கு முன்னாடி பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், எதிரிகளுக்கு ஒரு நபித்தோழர் இங்கே இருந்து தகவல் அனுப்பியிருக்கிறார், அல்லாஹ் எனக்கு அதை அறிவித்து கொடுத்து விட்டான். அந்த பெண் இந்த இடத்தால் இப்போது போய்க் கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணிடத்திலே போய் அந்த கடிதத்தை, அந்த ரகசிய செய்தியை பறிமுதல் செய்து கொண்டு வாருங்கள்.
ரசூலுல்லாஹ் நபித்தோழர்கள் அனுப்புகிறாங்க. அனுப்பி போய் பார்த்தா உண்மையிலே அந்த இடத்தில் அந்த பெண் பயணித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ போன நபித்தோழர்கள் சொன்னதுக்காக போகிறாங்க. எப்படி இங்கேருந்து நீ சொல்லுவீங்களா, அவ்வளோ தூரம் போய் நான் அந்த பாலைவனத்தில் வேகாவையில் போய் பார்த்துட்டு வந்து இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்கள் யாரா சொல்லா, அதெல்லாம் இல்லை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போகிறார்கள். இதுதான் பாசம், இதுதான் கட்டுப்படுதல் என்பது. போனதுக்கப்புறம் அந்த பெண்ணை பார்த்து விசாரிக்கிறார்கள், பெண்ணே உன்னிடத்தில் எங்கள் புறத்திலிருந்து போர் தந்திரங்களை எல்லாம் எழுதி கொடுத்து அந்த கடிதத்தை கொடு. அப்ப அந்த பொம்பளை போடுற ஆக்ஷன்ல போன நபித்தோழர்களே குழம்பி போகிற அளவுக்கு, என்ன கடிதமா எனக்கிட்டியா, நான் எப்ப எங்க வந்த, யார் கடிதம் தந்தா அப்படிங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் போனவங்களுக்கு ஒரு குழப்பம், ஒருவேளை கடிதம் ஒருவேளை இல்லையோ, பொய்யாக இருக்குமோ என்ற குழப்பம் இருந்தாலும் எது நம்பிக்கை, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த இடத்துல போவா அவட்ட போய் வாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னா பொய்யா இருக்காது. அப்ப இவங்க அவளை விட ஒரு படி மேல்நிலையில போய் சொல்றாங்க, நீங்களா கொடுத்தீங்கன்னா நல்லோம், நாங்களா உருவ வேண்டியதை உருவி எடுத்தோம்னா அவங்களுக்கு கஷ்டமா போயிடும். ஆ இல்லை இல்லை நான் தந்துடுறேன் கடிதத்தை என்ற அந்த பெண் தன்னுடைய கூந்தல் பகுதியிலே பின்புறத்தில் ஒளித்து வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்து, இதோ இருக்கிறது உங்களுடைய தோழர் இன்னார் தான் இதை கொடுத்தார். இப்ப கடிதம் வரும் வரைக்கும் உமர் வெயிட்டிங் சார், யார் அவர், எவ்வளோ கொதிச்சுக்கிட்டு இருக்கிறவர். அதாவது சும்மா இல்ல, உமர் என்று சொன்னால் தானி யார சொல்லலா, என்ன விடுங்க, பாஞ்சுக்கிட்டே இருப்பார். ஃபல்தரிப் உனுக்க ஹாதல் முனாஃபிக், ஃபல்தரிப் கட்டளை போடுங்க, இவனை வெட்டுறேன், இவனை குத்துவேன் என்று கொண்டிருப்பார்கள். எதிரியாக இருக்கும்போது முஸ்லிம்களுக்கு பயமாக இருந்தது. உமர் வருகிறார் என்றால் ஒரு பயம் முஸ்லீமாக இருக்கிற நேரத்தில், அவர் காபிரா இருக்கும்போது. அந்த உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு காபிர்களுக்கு பயம், ஆஹா உமரே அந்த பக்கம் போயிட்டாரே. அப்படிப்பட்ட ஒரு பலமான மனிதர் தான் யாரு, உமர் ரதியல்லாஹு அவர்கள். அந்த உமர் ரதியல்லாஹு அவர்கள் இப்ப செய்தி வரும் வரைக்கும் வெயிட்டிங், வரட்டும் கடிதம். யாருக்காக இப்ப வெயிட்டிங், எவன் அவன் இங்கிருந்து தகவலை அனுப்பியவன் யார் என்று பார்ப்போம். இப்ப முடிவெடுத்துட்டார் உமர் ரலியல்லாஹு அவர்கள், என்ன அவன் ஒரு பச்சை முனாஃபிக், ஏன்னா இங்கிருந்து செய்தியை சொல்லிட்டார்ல, அவர் ஒரு நயவஞ்சகன் தான் அப்படி செய்வான் என்று இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சூழ கடிதத்தை எடுக்கிறார்கள், படிக்கிறார்கள், இன்னார் தான் அப்படிங்கிற செய்தி தெரிய வருது. ஆனால் அவர் யார்? அவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் யார்? அல்லாஹு தாலா அவர்களை பார்த்து சொல்லிவிட்டான், நீங்கள் இதற்கு முன்னால் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விட்டேன், இதற்கு பிறகு நீங்கள் பாவம் செய்தாலும் அதையும் நான் மன்னித்து விட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சலுகை தான் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள். அப்ப அந்த நபித்தோழர், அந்த தகவல் அனுப்பிய நபித்தோழர் இப்படி பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டார், பாவங்கள் எல்லாம் இறக்கும் வரை மன்னிக்கப்பட்டவர்கள். அப்ப இந்த செய்தி வருதா, கடிதம் படிக்கப்படுகிறது, இன்னார் தான் அவர்.
உமருக்கு அதாவது கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் நபியவர்கள் மீது வைத்த பாசம் தடுத்தது. எப்படின்னா, யா ரசூலுல்லாஹ் தானி தானி, என்னை விடுங்கள், ஃபத்ரிபு உனுக்க ஹாதல் முனாஃபிக், இந்த நயவஞ்சனுடைய கழுத்தை நான் வெட்டுகிறேன். தோழர் தான், நபி தோழர் தான், ஆனால் அவன் செய்தது முனாஃபிக்தனம், நான் அவனை வெட்டுகிறேன். உமர் பொறுமை, அந்த ஒரு பொறுமை என்கிற வார்த்தை மட்டும் இல்லைன்னா அவர் எதையுமே பார்த்திருக்க மாட்டார். அவர் நபித்தோழராக இருந்தால் நயவஞ்சக குணத்தில் இருக்கிறார் என்று சொல்லி வெட்டியிருப்பார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறுமை உமரே, பொறுமையாக இருங்க. இந்த சும்மா சண்டித்தனம் கிடையாது. சும்மா விட்றானே நான் அவனை அடிக்க போறேன், விட்டதுக்கு பின்னாடி ஆ அப்படிலாம் அடிக்க மாட்டேங்கிற அந்த சண்டித்தனம் கிடையாது. கோபத்தினால் வருகிற சண்டித்தனமும் கிடையாது. உமர் என்றாலே ஒரு பவர் இருந்துச்சு. உமருக்கு முன்னாடி வார்த்தைகளை உயர்த்த மாட்டார்கள். யாருக்கு முன்னாடி வார்த்தைகளை உயர்த்திய நபித்தோழிகள் உமருடைய சத்தத்தை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் சப்பு சுப்புன்னு காமரைக்குள்ள ரூமுக்குள்ள ஓடி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் கூட கேட்குறாங்களே, உமரே என்னையெல்லாம் பார்த்து இவங்க பயப்படவில்லை, இந்த பெண்கள் என்னுடைய மனைவிகள் சத்தத்தை உயர்த்தி கொண்டிருந்தார்கள். ஹத்தாபுடைய மகன் நீங்க உள்ள வந்தீங்க, வந்ததோட இவ அத்தனை பேரும் உள்ள ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டார்கள், அந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலி அவர்கள் சொன்ன ஒன்றுதான், உடுங்க நான் இவனை கழுத்தை வெட்ட போறேங்கிற போது உமரே பொறுமையாக இருங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவரை விட்டுருங்கிறாங்க. ஏன்? பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டதனால் பாவம் மன்னிக்கப்பட்டதனால் கூட இப்படி செய்திருக்கலாம் என்று சொன்னது ஆத்திரத்தை அடக்கி உமர் அவர்கள் அழுகிறார். முடியாது யார் ரசூலுல்லாஹ், நீங்க சொன்னதுக்காக நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று கண்ணீர் விட்டு அழுதார்கள். இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை கட்டுப்படுதல், அல்லாஹ்வின் தூதருக்காக வேண்டி எதை வேணாலும் செய்கிறேன், அல்லாஹ்வின் தூதருக்காக வேண்டி நான் குரல் கொடுப்பேன், அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார் என்று யாராவது சொன்னால் கூட நான் கொல்லுவேன், அவர் வார்த்தைக்கு மிஞ்சி எந்த ஒன்றை நான் தடுத்து நிறுத்த மாட்டேன், எல்லாவற்றையும் நான் செய்வேன். ஒரு முறை சஹாபாக்கள் நாட்டுக்கழுதையை சமைக்கிறார்கள். இந்த செய்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சமைத்து கறி குழம்பு தயாராக இருக்கிறது. நாட்டுக்கழுதை நாட்டுக்கழுதை சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாவுக்கு முன்னாடி சஹாபாக்கள் இப்படி செய்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வஹியை சொல்கிறார்கள், நாட்டுக்கழுதையை இதற்கு பிறகு நீங்கள் சாப்பிடக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? செஞ்சிட்டோம், இனி சாப்பிட்டு வேலையை பார்ப்போம், அதானே செஞ்சிட்டோம், இனிமே பாவம் செய்யாமல் இருப்போம். இதான் நம்ம கான்செப்டே. என்னண்டா வந்துட்டோம் அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிறதா நம்ம நிலைமை. ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு உடனே அந்த கறிச்சட்டியை அப்படியே கொட்டிடுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இனி வேறு வார்த்தைக்கே இடமில்லை, கொட்டிடுவோம் என்று கொட்டி விட்டார்கள். இப்படி ஒரு செய்தி அல்ல, எக்கச்சக்கமான செய்தியை பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்தில் அதிகமான பாசம் கொண்டவர்களாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் தனியே போறாங்களா? அபூபக்கராகிய நானும் வருகிறேன். எதிரிகள் அல்லாஹ்வின் தூதரை முஹம்மதே உங்களை கொல்லப் போகிறார்கள், பரவாயில்ல நானும் வருகிறேன், யார சொல்ல என்னையும் சேர்த்தே கொல்லட்டும்.
என்னை சேர்த்தே கொள்ளட்டும் யா ரசூலல்லாஹ் என்று புறப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலி அவர்கள் போனார்கள். பல நபித்தோழர்கள் இப்படியே இருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு பாச பிணைப்புடன் தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்துட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன் என்ற செய்தியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த செய்தி எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி அறிவுரைப்படுத்துகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் நாம் பார்க்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.